கோடை காலத்தில் இயன்ற உதவிகளை செய்க, பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கோடை வெயில் வெப்பத்திலிருந்து மக்களை காக்க அங்கங்கே தண்ணீர் பந்தல் வச்சு மக்களோட தாகத்தை தணியுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக நிர்வாகிகளுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வேண்டுகோள் வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு காலத்தில் கோடை காலம் தண்ணீர் பஞ்சம்னு சொன்னாலே அம்மா குடிநீர் தான் சில பேருக்கு ஞாபகத்து வரும். அடிப்படை தேவைகளில் ஒன்றான குடிநீர் உலகம் முழுக்க விற்பனைக்கு வந்த நிலையில் தமிழ்நாட்டில் அதை ரொம்ப மலிவான விலையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து மக்களோட தாகத்தை தணிச்சதில் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு தனி இடம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் குடிக்கிற தண்ணி இலவசம்தான், அதை வந்து பாட்டிலில் அடைச்சி கொடுக்குறாங்கல்ல, அந்த பாட்டிலுக்கு தான் காசு, ஆக மொத்தத்தில் இலவச குடிநீர் தான் சொல்லிட்டு மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இயல்பாக கொண்டு போய் சேர்த்தாங்க புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள். யாருக்கு எப்படியோ, ஆனால் பர்சனலாக இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன்னா, ஒரு காலத்தில் வேலை தேடி சென்னையில் சுற்றும் போது சாப்பிட்றதுக்கு காசு இருக்காது, தண்ணி வந்து காசு கொடுத்து வாங்கணுமான்னு யோசிச்சுட்டே இருப்பேன். வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போவேன். அந்த தண்ணி காலி ஆகிடுச்சுன்னா அம்மா குடிநீர் தான் வாங்குவேன். அந்த விதத்தில் அப்போது எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. தனிப்பட்ட முறையில் நாமளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் வைக்கிறோமோ இல்லையோ, நம்ம வீட்டை சுற்றி சின்ன சின்ன ஒலி எழுப்பி சிறகடிச்சு திரியிற அந்த பறவைகளுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வைக்கலாம். இது அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா மனிதர்களாகிய நாம ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி நம்மளோட தாகத்தை தீர்த்துக்கிறோம். ஆனால் பறவைகளாகிய அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.